காதலே உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.
நீ எதுக்கு இன்னும் விசில் வராம இருக்க? சோ, இது எப்ப விசில் வந்து நான் எப்ப சாப்பிட? பசி உயிர் போகுது எனக்கு. ஐயோ, ராஜா மாதிரி இருந்தேன், இப்போ இங்க வந்து இப்போ வேலைக்காரனா இருக்கேன். என்ன பண்ணி தொலைக்க? எல்லாம் என் நேரம், என் நேரம் சரி இல்லை போல இருக்கு. அடச்சை, இப்படியா சத்தம் போட்டு விசில் அடிப்ப? உனக்கு அறிவில்ல? மெதுவா விசில் அடிக்க மாட்ட? பயந்தே போயிட்டேன்.
என்னங்கய்யா, காலையில சீக்கிரமாவே எந்திரிச்சிட்டீங்க?
ஏன், நான்லாம் காலையில சீக்கிரமா எந்திரிக்க கூடாதா?
சேச்சே, எந்திரிக்கலாங்கய்யா. ஆனா எப்பவும் லேட்டா தானே எந்திரிச்சு வருவீங்க, அதனால கேட்டேன்.
முன்ன மாதிரியா? இப்ப புதுசா வீட்டுக்கு மருமக வந்துட்டா, அவ என்னை பத்தி என்ன நினைப்பா? அதனாலதான்.
ஆத்தி, மருமக வந்தனாலயா? இத்தனை நாளா நான் சொல்லி கேட்கல, உங்க பையன் சொல்லி கேட்கல. இப்ப மருமக வந்ததும் உடனே எல்லாம் மாறுதே.
என்ன மாமா மாறுது?
மருமகளே, வாமா வா.
குட் மார்னிங் மாமா.
குட் மார்னிங்மா, குட் மார்னிங்.
இவங்க தான் புது மருமகளா? நல்லாத்தே இருக்காங்க.
மருமகளே, இவங்க தான் நம்ம வீட்டில் வேலை செய்கிறவங்க. நம்ம குடும்பத்தில் வேலை செய்கிறவங்கன்னு சொல்கிறத விட நம்ம குடும்பத்தில் ஒருத்தவங்கன்னே சொல்லலாம். அவ்வளோ பார்த்து பார்த்து கவனிப்பாங்க என்னையும் உன்னோட புருஷனையும்.
ஓ, சரிங்க மாமா.
ஆமாங்கம்மா, இந்த குடும்பத்தில் ஐயா என்ன ரகம், அப்புறம் சின்னையா என்ன ரகம்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். ரெண்டும் ஒரு ஒரு ரகம்.
<laughs> உங்க பேர் என்ன?
என்னோட பேரு ராசாத்தி. பேருக்கு ஏற்ற மாதிரி என்னோட மனசும் அப்படிதாம்மா. உங்களுக்கு காப்பி போட்டு எடுத்துட்டு வரட்டுங்களா?
இல்லை இல்லை, கொஞ்சம் நேரம் ஆகட்டும்.
ஆ சரிங்கம்மா, கொஞ்சம் நேராகவும் என்கிட்ட கேளுங்க, என்ன வேணாலும் நான் உங்களுக்கு செஞ்சு தரேன்.
ம், ஓகே, thank you.
ராசாத்தி, நீ போய் காலையில சாப்பாட்டுக்கு எல்லாம் ரெடி பண்ணு போ.
ஆ சரிங்கய்யா. என்ன சாப்பாடு பண்ணட்டும்?
மருமகளுக்கு பிடிச்சதே செய்யி.
அவங்களுக்கு என்ன பிடிக்கும்?
ஆ, ஏதாச்சும் பண்ணுங்க.
ஏதாச்சும் பண்ணவா? உங்களுக்கு பிடிச்சதை சொல்லுங்கம்மா, பண்ணி தரேன். கை நிறைய ஆசை நிறைய நல்லா ரகரகமாக செஞ்சு தருவேன். நல்லா சாப்பிடுங்க.
ம், எப்பவும் என்ன செய்வீங்களோ அதையே செய்யுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்கம்மா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் டிஃபன் ரெடி ஆயிரும், சாப்பிட வந்துருங்க. அவர் என்ன செய்கிறாரு? எந்திரிச்சிட்டாரா? காப்பி கொண்டு போய் கொடுக்கலாமா?
விக்கி இன்னும் வீட்டுக்கு வரல, அவர் வந்ததுக்கப்புறம் கொடுங்க.
என்னம்மா சொல்ற? இன்னும் வீட்டுக்கு வரலையா? அப்ப நைட்டு எங்க போனா அவன்?
மாமா, அவர் நைட்டு ஏதோ வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாரு, அப்புறம் வரவே இல்லை.
இந்த பையன் என்னதான் நினைச்சிட்டு இருக்கான்? கட்டின பொண்டாட்டி வீட்டில் இருக்கிறப்ப நைட்டு வீட்டுக்கு வராம என்ன பண்றான் அப்படி வேலை வேலைன்னு? ஸோ
ஐயா ஐயா, கோவப்படாதீங்க ஐயா, உங்கள் உடம்புக்கு நல்லதில்லை. தம்பி வேலை விஷயமா போகும்ல எப்பவும். இது என்ன புதுசா?
அதுக்கு இல்லை ராசாத்தி, முன்ன மாதிரியா? இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு பொறுப்பு வேண்டாமா? இப்பவும் வீட்டுக்கு வராம இருந்தா என்ன அர்த்தம்?
கோவப்படாதீங்கய்யா, வீட்டுக்கு வந்ததும் எடுத்து சொல்லுங்க, புரிஞ்சுக்குவாரு அவரு.
எத்தனை வாட்டி சொல்றது? சரி, நீ போய் டிஃபன் ரெடி பண்ணு, நான் பாத்துக்கிறேன்.
ஆ சரிங்கய்யா.
அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்னத்த, ரவி வந்ததும் ரவியை பார்த்ததும் இவர் அப்படியே பம்புறாரு. நான் 10 மாதம் சமந்து பெத்த பையன்டா நீன்னு சொல்லி. ஏன் அத்தை, அவராத்த 10 மாதம் சமந்தாரு? செமந்தது நான், பெத்து போட்டது நான். ஆனால் அவர் தான் 10 மாதம் செமந்து பெத்தாருன்னு சொல்லி போதையில் ஒளரு ஒளருன்னு ஒளரி நேற்று நைட்டு அப்படியே ரகலையாக போச்சு.
ஐயோ, அந்த கண்கொள்ளா காட்சியை என்னால பார்க்க முடியாம போச்சே.
யசோதா, நான் ஆஃபீஸுக்கு போயிட்டு வரேன்.
அப்படி இல்லப்பா, யசோதா யசோதா ஆம்புலெட் போட்டு கொண்டு வாடி, ஆம்புலெட்டு. ஐயோ, ஏண்டா மருமக இருக்கும்போது எப்படியாடா பண்ணுவ நீயே?
அம்மா,
என்னடா அம்மா நொம்மான்னுக்கிட்டு அசிங்கப்பட்டதுக்கு அப்புறம் உனக்கெல்லாம் வீராப்பு. நான் பார்க்காம விட்டேன் நீ அசிங்கப்படுறத.
நான் என்னத்த அசிங்கப்பட்டேன்?
அது கூட மறந்து போச்சா குடியார பயலுக்கு? நேற்று நைட்டு அதான் நீதான் ஒரே குடிச்சிட்டு வந்து ரகலையாம்ல. என் பேராண்டி வந்ததுக்கப்புறம் கப்பு சுப்புன்னு அமைதியாயிட்டாம்ல. உனக்கு எதுக்குடா அம்பிட்டு வீராப்பு?
என்னது, என் மயன் வந்தானா? அப்ப என் மயனுக்கு தெரிஞ்சு போச்சா நான் குடிச்சது?
தெரிஞ்சு போச்சா? அவன் தாண்டா உன்னை துண்டு தக்கா தூக்கி ரூம்குள்ள வந்து பெட்ல போட்டு விட்டு போனதே. இதுக்கப்புறம் அவன் மூஞ்சியை நீ எப்படி பாப்ப?
ஷோ கடவுளே. ஏ யசோதா, உனக்கு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் நான் குடிச்சிட்டு வந்தேன்னா என்ன ரூம்குள்ள அடைச்சு போட்டுருன்னு. இப்ப பாரு, ரவி முத கொண்டு தெரிஞ்சிருச்சு. இப்ப என் மாமன் மூஞ்சில நான் எப்படி முழிப்பேன்? சரி, அவன் கிளம்பிட்டானா இல்லையா?
எதுக்குங்க கேட்குறீங்க?
அவனுக்கு முன்னாடி நான் ஆஃபீஸ்க்கு போயிடுறேன்.
போடா போ, என் பேராண்டி வர நேரம் தான்.
உங்களை ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்து வச்சுக்கிறேன்.
நானும் வெயிட் பண்றேன். இன்னைக்கு நைட்டு குடிச்சிட்டு வருவியா? நான் தூங்காம வெயிட் பண்றேன்டா.
கடவுளே, எல்லாம் என் நேரம்.
டேய் சொல்லிட்டு போடா. யசோதா பாத்தியா எப்படி ஓடுறான்னு?
Okay okay, on the way, வந்துட்டே இருக்கேன். எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டீங்களா? எல்லாம் வந்துட்டாங்களா மீட்டிங்க்கு? Okay bye. என் பொண்டாட்டிக்கு என்ன வேணும்? லஞ்சு வேகமாக தூக்கிட்டு வந்து நிற்கிறீங்க.
இன்னைக்கு லஞ்சுக்கு நீங்கள் வீட்டுக்கு வர மாட்டீங்கல்ல, அதனால தான் டிஃபன் பாக்ஸில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மறக்காமல் சாப்பிட்ருங்க.
வேண்டாமா, நான் வெளியில் சாப்பிட்டுக்கிறேன்.
நீங்கள் வெளியில் சாப்பிடக்கூடாதுன்னு தான் லஞ்ச் பேக்கை எடுத்துகிட்டு வந்தேன். வீட்டில் சாப்பாடை சாப்பிடுங்க, வெளி சாப்பாடெலாம் வேண்டாம், சரியா?
நீங்கள் மட்டும் என் மேலே அக்கறைப்படலாம், ஆனால் நான் உங்கள் மேலே அக்கறைப்பட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனால் அப்படியே என்னை சந்தேகப்படுறது என்ன?
யாய் ரவி.
<laughs> சரி சரி, நான் போயிட்டு வரேன்.
ம் சரிங்க.
லஞ்ச் பேக் கொடுமா, கொண்டு போகிறேன்.
ரவி, நான் ஒன்று கேட்பேன்.
என்ன ராதா, ஒன்று கேட்பேன்னு சொல்லிட்டு பக்கத்தில் வர? வேலைக்கு போகணுமா? இந்த நேரம் இந்த மாதிரி பக்கத்தில் வந்து ஒன்று கேட்பேன்னு சொன்னால் நான் என்ன பண்ணுறது?
ஐயோ, எப்போ பாரு அதே நினப்பு. அது இல்லைங்க.
Thank God, அது இல்லையா? வேற எது?
எனக்கு ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பார்க்குறீங்கல்ல, அதோட ரிப்போர்ட்லாம் எங்கே வச்சுருக்கீங்க ரவி? வீட்டில் தேடி பார்த்தேன், காணா. அதான் எங்கே வச்சுருக்கீங்கன்னு கேட்கலான்னு.
ஏமா ராதா, அதை வச்சு நீ என்ன செய்ய போற?
எனக்கு வேணுங்க.
அதான் எதுக்கு?
ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் செக் பண்ணலான்னு.
என்னம்மா, இன்னும் என் மேலே நம்பிக்கை வரலையா?
ஐயோ அப்படிலாம் இல்லைங்க. எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கா. அவ தான் ரிப்போர்ட்லாம் எடுத்துட்டு வா, நம்ம வேற ஹாஸ்பிட்டலில் நல்ல ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்கன்னு சொன்னா. அதனால தான். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. இந்த ஹாஸ்பிட்டலில் சும்மா சும்மா செக்கப்புன்னு கூப்பிட்டு காசு தான் உருவ பார்க்குறானுங்க. என் ஃப்ரெண்டு சொன்ன ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அங்கே நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்களாங்க. அதனால தான் ரிப்போர்ட்லாம் தேவைப்படுது, அதான் கேட்டேன்.
எவ்வளோ செலவானா என்ன போ, நான் பார்த்துக்கிறேம்மா, நீ ஏன் அதை பற்றி கவலைப்படுற? அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம போகிற ஹாஸ்பிட்டல் நம்ம ஃபேமிலி டாக்டர் ரொம்ப நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. அவங்க தான் உன் உயிரே காப்பாற்றி கொடுத்தாங்க. அதனால ஃபஸ்ட் இருந்தே அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணால அவங்களுக்கு தான் உன்னை பற்றி நல்லா தெரியும். அதனால வேறு ஹாஸ்பிட்டலாம் வேணாம் ராதா. இருக்கட்டும், இந்த ஹாஸ்பிட்டலில் நம்ம பார்த்துக்கலாம்.
சரி சரிங்க. ஆனால் எங்கே வச்சுருக்கீங்களான்னு சொல்லுங்கள், நான் எடுத்து பத்திரமா வச்சுருப்பேன்ல.
வீட்டில் இல்லைம்மா.
வீட்டில் இல்லைன்னா அப்போது?
ராதா, எனக்கு ஒர்க்குக்கு டைம் ஆச்சு.
ஆ சரி சரி, இந்தாங்க போயிட்டு வாங்க. வீட்டில் இல்லைன்னா அப்போது அது ஆஃபீஸில் தான் வச்சுருப்பாரு. நம்ம அங்கே போய் கேட்டு எடுத்துக்கலாம். அந்த ரிப்போர்ட் மட்டும் கையில் கிடச்சிருச்சுன்னா எனக்கு என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சிடும். வேறு ஹாஸ்பிட்டல் போய் என்ன ஏதுன்னு பார்த்துடலாம்.
அம்மா,
அடடே சத்தியா, நீ எப்போ வந்த? எங்க மாப்பிள்ளைய காணா, நீ மட்டும் வந்திருக்க?
நைட்டே வந்துட்டேன் பாட்டி.
நைட்டு வந்தியா? ஏண்டி வரவ காலையில வரணும், இல்லைன்னா மத்தியானம் வரணும், இல்லைன்னா சாயங்காலமாச்சும் வரணும். அது என்னடி ரெண்டும் கட்டா நேரத்தில் நைட்டு வந்த? புள்ள தாச்சி புள்ள நைட்டு வரலாமா இப்படி? ம், நீ மட்டும்தான் வந்தியா? மாப்பிள்ளை வந்திருக்காரா?
சோ, நீ வேற கேள்வி மேலே கேள்வி கேட்டு எரிச்ச பண்ணாத பாட்டி. அம்மா, நான் வெளியில போயிட்டு வரேன். வெளியிலையா? வெளியில எங்க போற? கொஞ்சம் வேலை விஷயமா போயிட்டு வரேம்மா. அதெல்லாம் எங்கேயும் போவேணாம், வீட்டிலே இரு. அம்மா ஏம்மா? ஒரு தடவை சொன்னா உனக்கு புரியாதா? உள்ள போ, ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன், குடிச்சிட்டு கம்முன்னு கெட.
ஏ யசோதா, என்ன புள்ளை எப்படி திட்டிக்கிட்டு இருக்க?
அத்தை, உங்களுக்கு தெரியாது அத்தை, நான் அப்புறம் சொல்றேன். உள்ள போடி.
என்ன என்ன ஆச்சு?
ஏய் சத்தியா, எப்போ வந்த? ஏய் லூசு, எப்போ வந்த? சொல்லாம கொள்ளாம.
நீ எப்போ வந்தீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் ராதா, நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். அண்ணன் வரல?
ஆமா, விக்ரம் எங்க? அவர் வரலையா?
ரவி மாப்பிள்ளை விட்டுட்டு போயிட்டாருப்பா. இப்போதான் வந்தாங்க ரெண்டு பேரும்.
ஓ சரிங்கம்மா.
அவர் ஏதோ வெளியூருக்கு வேலைக்கு போகிறாராம். அதனால சத்தியா கொஞ்ச நாளைக்கு நம்ம வீட்டில் இருக்கட்டும்னு விட்டுட்டு போயிருக்காரு. வேற ஒன்றும் இல்லை.
ஓ அப்படியா, சரி சரி இருக்கட்டும். அப்போ கொஞ்ச நாளைக்கு சத்தியா நம்ம கூட தான்.
ஐ ஹன்னி, கொஞ்ச நாளைக்கு எங்க கூட தான் இருப்பீங்களா?
ஆ ஆ ஆமாம்.
என்ன சத்தியா, குரல் எல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு, மூஞ்சி பார்க்கவே ஒரு ஹாப்பினஸ் இல்லாமல் இருக்கே, ஏதாச்சும் பிரச்சனையா?
டேய் ரவி, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. அவள் நல்லா தான் இருக்கா. மாசமாக இருக்கால, அதனால அப்படி தான் தெரியும். சரி சரி, நீ ஆஃபீஸ்க்கு கிளம்பு, நேரமாகலையா?
சரிங்கம்மா. ராதா போயிட்டு வரேன் என்ன?
ஆ சரிங்க, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
சத்யா போயிட்டு வரேன். ஈவினிங் வந்து எங்கேயாச்சும் வெளியில் போகலாம்.
ம் சரிடா.
என்ன யசோதா, என்ன ஆச்சு?
என்னத்த நான் சொல்கிறது, புகுந்த வீட்டில் ஒழுங்கா இல்லாமல். ஸோ நேற்று நைட்டு மாப்பிள்ளை கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டாரு அவளை.
ஆத்தி, எதுக்குடி, என்னடி ஆச்சு?
ஹாஸ்பிட்டலுக்கு டாக்டர்கிட்ட செக்கப்புக்கு போயிருக்காங்க அத்தை. அந்த டாக்டர் ரொம்ப திட்டிட்டாங்களாம். அவளும் அவளோட குழந்தையும் ரொம்ப வீக்காக இருக்குது, இந்த டைமில் வேலையெல்லாம் செய்ய வேண்டாம், குழந்தை பெற்றுக்கிற வரைக்கும் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. இவரும் சொல்லி பார்த்துருக்காரு, வீட்டில் உள்ள எல்லாரும் சொல்லி பார்த்துருக்காங்க. இவ கேட்கவே மாட்டேங்கிறாளாம் அத்தை. குழந்தை இருக்கிறது நினப்பே இல்லையாம். அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு வேலை பார்த்துட்டு சொல் பேச்சே கேட்க மாட்டேன்றாராம். அவர் என்ன செய்வார்? வேலையை விடுன்னு சொன்னதுக்கு நான் வேலையெல்லாம் விட முடியாது, எனக்கு ஃப்ரீடம் இல்லை, மூலையிலே உட்கார வைக்கிறீங்கன்னு அப்படி இப்படின்னு ஓவராக பேசியிருக்கா. அவர் என்ன செய்வார்? இங்கே வந்து விட்டுட்டு போயிட்டாரு. குழந்தை பெற்றுக்கிற வரைக்கும் இங்கேயே இருக்கட்டும், முடிஞ்சால் இங்கேயே வளகாப்பு பண்ணிருங்க, அதுக்கப்புறம் நான் வந்து கூட்டிகிட்டு போய்க்கிறேன்னு. என்னத்த இதெல்லாம் படித்த திமிருத்த இவளுக்கு. படித்த திமிரு. அவங்க அப்பா என்னடானா குடிச்சு குடிச்சிட்டு வந்து இப்போ ஓவராக பண்ணிட்டு இருக்கான். இவ என்னடானா எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலத்த.
என்னம்மா சொல்ற? சத்தியா அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாளே.
பண்ண மாட்டாதான், இருந்தாலும் வேலைக்கு போகிற திமிரு, சம்பாதிக்கிற திமிரு.
திமிரு பிடிச்ச கழுத, அவங்க அப்பனை மாதிரியே வர வர இதுவும் பண்ணிட்டு இருக்கா. நாலு போடு போட வேண்டியதானடி.
எங்கத்த புள்ள தாச்சி புள்ளன்னு அமைதியாக போகிறேன்.
நீ அமைதியா போனேனா அவ எப்படி ஒழுங்கா வருவா? இரு, நான் என்னன்னு கேட்குறேன். இங்கே தானே இருப்பா, விட்டு வாட்டி வதக்கி எடுக்கிறேன் இரு. இனி வேலைன்னு சொல்லி கால் எடுத்து வெளியே வைக்கட்டும், அப்புறம் இருக்கு. பிள்ளை இல்லை பிள்ளை இல்லைன்னு ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியா தெரிய வேண்டியது. அந்த பிள்ளை கிடைச்சதும் அப்படியே அசால்ட்டாக இருக்க வேண்டியது. என்ன பிள்ளைங்க, சை.
அப்பா சாப்பிட்டீங்களாப்பா?
ஏண்டா கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா இல்லையா?
ஏன்பா நிறையவே அறிவு இருக்கே.
என்ன நக்கலா இல்ல நக்கலான்னு கேக்குறேன். ஏண்டா நேத்து மத்தியானம் விருந்து சாப்பிட்டு போனவன் மறுநாள் காலையில வந்து நிக்கிற, என்னடா நினைச்சிட்டு இருக்கோ மனசுல?
என்னப்பா புதுசா கேக்குற மாதிரி கேக்குறீங்க? எப்பவுமே நான் இப்படித்தானே வருவேன்.
அது நீ கல்யாணத்துக்கு முன்னாடி எக்கடா கெட்டு தொலான்னு விட்டேன் சரியா? இப்ப உனக்குன்னு ஒரு பொண்டாட்டி வந்துட்டா, உனக்குன்னு கல்யாணம் ஆயிருச்சு, நேரா நேரத்துக்கு வீட்டுக்கு வரணுமா இல்லையா? அந்த பிள்ளை பாவம் நைட்டு ஃபுல்லா உன்னை தேடிட்டு இருந்துச்சு தெரியுமா?
என்ன தேடிட்டு இருந்தாங்களா? எதுக்குப்பா?
ஆ, கட்டுன புருஷன் விடிய விடிய வீட்டுக்கு வரலைன்னா தேடாம என்னடா செய்வாங்க?
நான் விஜி கிட்ட சொல்லிட்டு தான்ப்பா போனேன், நான் வர்றதுக்கு லேட் ஆகும், இல்லைன்னா காலையில தான் வருவேன்னு. அப்புறம் ஏன் என்ன தேடுனாங்க?
என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும்? உன் பொண்டாட்டி தானே, நீயே போய் கேளு. அவ்வளோ ஃபோன் பண்ற அந்த பொண்ணு ஒரு ஃபோன் காலை கூட அட்டன் பண்ணல நீ.
அச்சச்சோ, சைலண்ட்ல இருந்துச்சுப்பா, அதான் எனக்கு தெரியல. அப்படி என்ன விஷயம்? ஏதாச்சும் முக்கியமான விஷயமா?
அதான் எனக்கு தெரியாதுன்னு சொல்றேல, போய் உன் பொண்டாட்டிட்டே கேளு. இங்க பாரு, இதுக்கப்புறம் வீட்டுக்கு நேரா நேரத்துக்கு நைட்டு வந்து சேரணும் டெய்லியும். சும்மா அந்த ஆஃபீஸையே கட்டி பிடிச்சிட்டு அழுவாத, புரிஞ்சுதா?
அப்பா நான் என்ன பண்றது, என் வேலை அந்த மாதிரி.
எல்லாருக்கும் வேலை இருக்கதாண்டா செய்யும், அதுக்குன்னு குடும்பம் பொண்டாட்டின்னு விட்டுறதா? எவ்வளோதான் தலை போகிற வேலையா இருந்தாலும் நைட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு வழியை பாரு, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
ஓ சரிங்கப்பா. நைட்டு மருமக தேடவே இல்லை உன்னைய,
நான் தான் ஒன்றுக்கு ரெண்டா சொல்லி கொடுத்தேன். இப்போ பதட்டமாவே இல்லை, போய் என்ன ஏதுன்னு கேட்ப இல்லை. இதுக்கப்புறம் நைட்டு சீக்கிரமா வருவேன்.
விஜி, நைட்டு என்ன பிரச்சனை? என்னை தேடினீங்களாம்ல? எனக்கு ஃபோன்லாம் பண்ணீங்களாம்ல? சாரி, என்னால் எடுக்க முடியல, சைலண்ட்ல இருந்துச்சு, நான் பார்க்கல விஜி.
ஹலோ ஹலோ, யார் உங்களை தேடினது? யார் உங்களுக்கு ஃபோன் பண்ணது? நான்லாம் உங்களுக்கு ஃபோன் பண்ணல, உங்களை தேடவும் இல்லை. நான் நல்லா கொரட்டை விட்டு தூங்கினேன்.
கொரட்டை விட்டு தூங்குனீங்களா? அப்பா அப்பா
மாமாவா? மாமா ஏதாவது சொல்லியிருப்பாரு.
என்ன விஜி, நைட்டு நல்லா தூங்குனீங்களா?
ஓ, நல்லாவே தூங்குனேனே. உங்க ரூம் ரொம்ப நல்லா இருக்குங்க, நல்லா சைலண்டா தூங்குறதுக்கு நல்லா இருக்கு.
என் ரூம் எப்போவுமே சைலண்டாக தான் இருக்கும்.
அதான் தெரியும், நீங்களும் சைலண்ட் பார்ட்டி தானே, உங்க ரூம் அப்படிதான் இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
எக்ஸ்கியூஸ் மீ, நான் ஃப்ரெஷ்ஷப் ஆகணும்.
ஆகுங்க,
நான் குளிக்கணும் விஜி.
போய் குளிங்க.
நீங்கள் கொஞ்சம் போனீங்கன்னா நான் குளிச்சுட்டு வந்துடுவேன்.
நான் எங்க போறது?
ஐயோ விஜி, கீழே ஹாலில் போய் இருங்க, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன். நான் குளிக்கும்போது யாராவது என் ரூமில் இருந்தால் எனக்கு பிடிக்காது.
இது வேறயா? ம், சரிங்க சார், நான் கீழேயே இருக்கேன், குளிச்சுட்டு வாங்க.
குளிச்சுட்டு எங்கே வரதா?
ஆ, உங்களுக்கு தெரியாதுல்ல, நான் சொல்றதுக்கு மறந்துட்டேன் பாருங்க. நான் பிஸ்னஸ் பண்ண போறேன்னு சொன்னேன்ல, அதோட ஷாப்லாம் பார்த்துட்டேன். அதை ஒரு டைம் நேரில் போய் பார்க்கணும். என் கூட வருவீங்களா?
நானா?
நீங்கள் தான். ஏன் என் கூட வர மாட்டீங்களா?
சரி ஓகே, நான் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துடுறேன், போகலாம்.
சரி ஓகே, நான் வெயிட் பண்ணுறேன்.